நான் ரெண்டு முடிவு எடுத்திருக்கிறேன். ஒன்று, உங்களுக்கு என் குடும்பத்துக்கும் நாட்டுக்கும் தெரியாமல் எங்கேயாவது போயிடணும். யாருக்கும் கண்ணால் படக்கூடாது, உங்களுக்கும் படக்கூடாது, எங்கள் கட்சிக்காரங்களும் குடும்பத்துக்கு யாரும் படாமல் ஓடி போயிடணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நான் உயிரோடு இருக்கக்கூடாது. இது ரெண்டு தான் முடிவுங்கிற நிலையில் இப்போ பேசிகிட்டு இருக்கிறேன். ஏ எவ்வளோ கஷ்டமாக இருந்தால் பேசுவோம். இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லலாமா? ஒரு ஊடகத்தில் சொல்லக்கூடிய செய்தி அது. ரொம்ப வருத்தமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது.
அன்புமணியை சந்திக்க திட்டம்.
அன்புமணி ராமதாஸ் அவர்களை பார்ப்பீங்களா?
பேசுவோம், எல்லாத்தையும் பேசிட்டு பேச பேசிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு கூட எங்கள் ஐயா கிட்ட கேட்டேன், ஐயா நான் போய் சந்திக்க போறேன்னு சொல்லிட்டேன், வாங்க வந்துட்டு போங்கன்னு சொல்லியிருக்கேன். ஒன்றும் இல்லை, நான் இவர்கிட்டையும் பேசிட்டு இருக்கிறேன், அவர்கிட்டையும் பேசிட்டு இருக்கிறேன், தெரியும், அவங்க ரெண்டு பேருக்கும் புரியும். நல்லா இருக்கணுங்கிறது தான் ஆசை. இதில் என்ன இருக்குது?
ஆலோசனை நடத்துற கூட்டத்துக்கு மூத்த நிர்வாகிகள் யார்? அது ஏன்னா நீங்க கௌரவ தலைவரா இருக்கீங்க,
ஒன்று, அதாவது நிர்வாகிகள் எல்லாரும், எங்க நிர்வாகிகள் எல்லாரும் மருத்துவரையாவை நேசிப்பாங்க, மருத்துவ மேல பாசத்தோடு இருப்பாங்க.
பொதுச் செயலாளர் போல.
ஒரு நெருக்கடியான சூழலை எங்க கட்சியில உருவாயிடுச்சு. அதை சரி செய்யணுங்கிறதா நாங்கெல்லாம் தீவிரமா முயற்சி பண்றோம். இப்ப நாற்பத்தஞ்சு வருஷம் உழைச்சிட்டு இருக்கிற ஜி கே மணி இந்த எங்க கட்சி சிதறி போகணும் அப்படின்னு நினைப்பேனா? எந்த பதவிக்கும் நாங்கெல்லாம் போகணும்னு ஆசைப்படல. ஒரே ஒரு சட்டமன்ற தேர்தலாம் நிக்கிறேன்னு நினைச்சேன். அப்புறம்லாம் நான் நிக்க கூடாதுன்னு ஐயா தான் பிடிச்சி வற்புறுத்தி நிறுத்தி வைப்பாரு. எங்க சென்னை அன்புமணியும் சொல்லுவாரு. அப்படி இருக்கிறப்போ எங்களை குறை சொல்றது. இப்ப மீண்டும் திரும்ப சொல்றேன், இந்த ஜி கே மணியினுடைய ஆழமான மனிதனுடைய ஆசையும் விருப்பம் என்னன்னா, எங்க ஐயாவும் சென்னை அன்புமணியும் சீக்கிரம் சந்திக்கணும். சந்திச்சாங்க, நல்ல முடிவுன்னா அதுதான் மிகப்பெரிய மகிழ்ச்சி எங்களுக்கு. இது என்னுடைய ஆசை மட்டும் இல்லை, எங்க கட்சியில எங்க இயக்கத்தில் இருக்கிற எல்லா அமைப்புகள் இருக்கிற ஒவ்வொரு பொறுப்பாளரும் தொண்டனுடைய ஆசையும் ஐயாவும் மருத்துவர் சின்னையா அன்புமணியும் சந்திக்கணும்.
மேல மேல மேல
அப்படி சந்திச்சுட்டாங்கன்னாவே எல்லாம் எழு எம்பி எம்பி குதிக்க ஆரம்பிச்சிருவாங்க, அவ்வளவு உற்சாகமா இருப்பாங்க. அந்த நேரம் வரும்னு தான் எதிர்பார்த்து தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறோம். நீங்க கேள்வி மேல கேள்வியா கேட்குறீங்க, பொறுப்பாளர்களை மாத்தினது. நான் உண்மை சொல்றேன், இந்த செய்தி கேட்டால் உள்ள போய் என் மேல கோவப்படுவார், சத்தம் போடுவார். பொறுப்பாளர் நேத்திக்கு வரைக்கும் எந்த பொறுப்பாளரும் மாத்தாதீங்க மாத்தாதீங்க மாத்தாதீங்கன்னு ரொம்ப வற்புறுத்தி சொன்னேன். கஷ்டப்பட்டுக்கிட்டு மாற்ற மாத்துறதுனால என்ன தீர்வு வரப்போகுது? அவருடைய முடிவு இருந்துச்சு, எடுத்துட்டாரு. நான் என்ன பண்றது சொல்லுங்க பார்க்கலாம்.
ஐயா, பெரியவர் பெரியவர் மாத்துறாரு, அதை சின்னவர் வந்து அதை வந்து ம- மறுக்கிறாரு இல்லைன்னு சொல்லிட்டு.
இல்லை, இது இதெல்லாம் சரியாகணுங்கிறதான் எங்க ஆசை.
அதான்.
அதுக்குண்டான முயற்சியில் தான் இருக்கிறோம்
பண்ணிட்டு இருக்கீங்களா சார்? பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்கீங்களா ஐயா கூட?
தொடர்ந்து. இப்ப போனா கூட ஐயா கிட்ட அதுதான் பேசுவேன்.
இல்ல அவர்களை இப்ப சின்ன ஐயா
அவர்கிட்டையும் தொடர். நேத்திக்கு ஒரு நாள் தான் பேசல. நேற்று முதல் நாள் இரவு மூணு நாலு முறை பேசணும். தொலைபேசியில் பேசிகிட்டே இருக்கிறேன். நான் நேரில் வந்து சந்திக்கிறேன்னு சொன்ன, இப்போ வர்றது போன்லேயே கூட சொல்லுங்கன்னு சொன்னார். இதெல்லாம் உள்ள நடக்கிற பேச்சுவார்த்தையெல்லாம் அதிகமாக சொல்லக்கூடாது, உட்கட்சி பிரச்சனை, வெளியில் சொல்றது நல்லா இருக்காது. அதனால ஊடகத்தில், சமூக ஊடகத்துலையும் சரி, ஒரு சில நாள ஏ ஏடுகளில் கூட என்னை பற்றி அவதூறாக செய்தி வருது. அதெல்லாம் நல்லதில்லை, நல்ல செய்தி இல்லை. எப்படி மனசாட்சிக்கு விரோதமாக எழுதுறாங்கன்னு தெரியல. அதை நான் ரொம்ப வருத்தப்படுறேன். ரூமில் உட்காந்து கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருந்தேன் அந்த செய்தி பார்த்துட்டு, எப்படி உங்களுக்கெல்லாம் மனசு வருதுன்னு. ஆனால் இந்த ஜி கே மணியை அவமானப்படுத்தி கொச்சப்படுத்தி எழுதுறதா அவங்களுக்கு சந்தோஷம்னா எழுதிட்டோம், அவங்களுக்கு வாழ்த்த நன்றி சொல்லுவேன். வேற என்ன சொல்றதுங்க?
நீங்க எது பொருளாளர் இருக்க திலகபாமா உங்க மீது ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
யார் அதான் சில பேர் குற்றச்சாட்டு, அவங்க விருப்பம் அது, அவங்க விருப்பம் சொல்றாங்கன்னா அவங்களுக்கு வாழ்த்து தான் சொல்றோம் நாங்கள். மனசாட்சி. இப்போ பொருளாளர் திலகபாமா பற்றி நான் எந்த குறையும் சொல்லலை. அவங்க பொறுப்புல இருந்து எடுக்க வேண்டாம்னு சொல்லி நேத்திக்கு வரைக்கும் எங்கள் ஐயா கிட்ட சண்டை போட்டேன், வற்புறுத்தினவன் நான் தான். இது என் மனசாட்சி சொல்லுது. இதை இப்போ போனால் உள்ள திட்டுவார், இந்த செய்தி தெரிஞ்சா ஏன் உள்ள நடக்கிறதெல்லாம் வெளியில சொன்னீங்கன்னு திட்டுவார். தான் நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன். ஒரு பொறுப்பாளர் கூட மாற்ற வேண்டாங்க ஐயா, தயவு செய்து கொஞ்சம் பொறுங்கய்யா பொறுங்கய்யா பொறுங்கய்யா, அவசரப்படாதீங்கன்னு சொல்கிறேன். அவரு மன உளைச்சல் வேதனையெல்லாம் என்கிட்ட கொட்டுறாரு. இவ்வளோ மன உளைச்சல் இருக்கு, இவ்வளோ வேதனை இருக்குது, எப்படி என்ன தாங்கிக்கோங்க அப்படின்னு அவர் கொட்டுறாரு. இருந்தாலும் பொறுங்க, சகிச்சுக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். காலையில் ஒரு ரெண்டு மூணு ஃபோன் வந்துச்சு. ரொம்ப முக்கியமானவங்க அவங்கெல்லாம், பெரிய ஆளுங்க, அரசியலிருந்து ஓய்வு பெற்றவர்கள், ஓய்வு பெற்ற அதிகாரிகள்லாம் பேசுகிறாங்க. மணி சார், உங்கள் மேலே ரொம்ப கல்லடிப்படுது, எப்படி தான் தாங்குறீங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு காய்ச்ச மரம் கல்லடி போடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கல்லடி நிறைய பட்டா உதிர்ந்து போயிருப்பாங்கன்னு சொன்னேன் நான். காய்ச்ச மரத்து மேலே கல்லடி பண்ணணும்னு சொன்னாங்க. அப்படி கல்லடியை அதிகமாக பட்டா உதிர்ந்து போயிடுமே அப்படி. என்ன சார் இப்படி சொல்றீங்க, ஏன் மனவேதனைன்னு. இன்னொரு உண்மையை சொல்லிட்டுங்களா, இதெல்லாம் சொல்லக்கூடாது. எங்கள் ஐயா கிட்ட ஒரு முறை இல்லை பல முறை சொல்லிட்டேன். ஐயா, எனக்கு இருக்கிற வேதனை மன உளைச்சல்லாம் உங்ககிட்ட குமுறேன், கோவப்படாதீங்கன்னு ரொம்ப கோபமாகவும் சொன்னேன். நான் ரெண்டு முடிவு எடுத்திருக்கிறேன். ஒன்று, உங்களுக்கு என் குடும்பத்துக்கும் நாட்டுக்கும் தெரியாமல் எங்கேயாவது போயிடணும், யாருக்கும் கண்ணால் படக்கூடாது, உங்களுக்கும் படக்கூடாது, எங்கள் கட்சிக்காரங்களும் குடும்பத்துக்கு யாரும் படாமல் ஓடி போயிடணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நான் உயிரோடு இருக்கக்கூடாது. இது ரெண்டு தான் முடிவுங்கிற நிலையில் இப்போ பேசிகிட்டு இருக்கிறேன். ஏன் எவ்வளோ கஷ்டமாக இருந்தால் பேசுவோம். இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லலாமா? ஒரு ஊடகத்தில் சொல்லக்கூடிய செய்தி அது. எவ்வளோ வேதனை இருந்தால் நான் இதெல்லாம் சொல்லுவேன். அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்? என் கட்சியில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் ஒன்றும் ஐயோ வேதனையாக இருக்குதே, இது சரி ஒன்று. உடனே எங்கள் மருது சொன்னதை வாபஸ் வாங்கணும், சொன்னதை வாபஸ் வாங்கன்னாரு. எப்படி வாபஸ் வாங்க மாட்டேன், நீங்கள் சரியாகுங்க முதல்ல அப்படின்னு அவங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ஐயா, இப்ப இந்த
நடக்கிறதெல்லாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
ஐயா இப்ப இந்த உட்கட்சி விவகாரங்கள், இப்ப இந்த இப்ப இந்த மாதிரியான இந்த இந்த நிகழ்வுகளுக்கு முழுக்கவே வந்து பிஜேபி தான் காரணம் அப்படின்ற ஒரு பேச்சு எப்படி பாக்குறீங்க?
அது ஒன்று நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இந்த பிரிவினைக்கு அல்லது பிரச்சனைக்கு ஜி கே மணி காரன்னு சொல்கிறது, அல்லது மற்றவங்க காரன்னு சொல்றது, இன்னொரு அரசியல் கட்சி காரன்னு சொல்றதெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும்? சரியா இருக்கு. ஒன்று, எங்கள் மருத்துவரையை நாற்பத்தஞ்சு ஆண்டு காலமாக அரசியல் பண்ணவர். அவருக்கு எவ்வளோ விவரமாக இருக்குன்னு விவரம் இல்லாதவரை. அதே நேரத்தில் சென்னை அன்புமணி மத்திய அமைச்சராக இருந்து சாதனை படைச்சவர், அரசியல் அனுபவம் இல்லை. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு யாராவது சொல்லியே தெரியணும்.
யாரு சொல்லியும் இப்படி பிளவு இல்லை, அதெல்லாம் காரணம் இல்லை. ஏதோ சந்தர்ப்ப சூழல், சில நிகழ்வுகள் இப்படி நடந்து விட்டது, அதை நிகழக்கூடாது. அதை நிகழ்ந்த நிகழ்வை அந்த நெருக்கடியை தீக்கணும், ஒற்றுமைப்படுத்தணுங்கிறது தான் எல்லாருடைய முயற்சியும், தீவிர முயற்சி. அது நடக்குன்னு நம்பிக்கையோடு இருக்கிறோம். அது தயவுசெய்து ஊடகங்களாக இருக்கிற நண்பர்கள் நீங்களும் ஒத்துழைப்பு கொடுங்க. அதாவது ஒரு பிரிவினைக்கு செய்தி வராமல் மேலும் மேலும் விரிசல் ஏற்படக்கூடாது. இருக்கிறத நெருக்கமாக வர்றதுக்கு உண்டான ஒத்துழைப்பு கொடுங்கன்னு உங்ககிட்ட ரொம்ப அன்பாகவும் பணிவாகவும் கேட்டுக்கிறேன்.
தலைமை பண்பு இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
அதாவது இதெல்லாம் சொல்லக்கூடாது. சில நேரத்தில் கோபமாக ஒரு வார்த்தையில் சொல்றதெல்லாம் பெருசுப்படுத்தக்கூடாது இல்லையா? ஏதாவது ஒரு வார்த்தையில சொல்றாங்கன்னா அதையே பெருசுப்படுத்தி பெருசுப்படுத்தி செய்தி ஆக்கக்கூடாது. நன்றி நன்றி நன்றி. ரொம்ப வருத்தமா இருக்கு, கஷ்டமா இருக்கு.
அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாப்புலர்
பேசுவோம், எல்லாத்தையும் பேசிட்டு பேச பேசிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு கூட எங்க ஐயா கிட்ட கேட்டேன், ஐயா நான் போய் சந்திக்க போறேன்னு கேட்டேன், வாங்க வந்துட்டு போவேன்னு சொல்லிடுறேன். ஒன்றும் இல்லை, நான் இவர்கிட்டையும் பேசிட்டு இருக்கிறேன், அவர்கிட்டையும் பேசிட்டு இருக்கிறேன், தெரியும், அவங்க ரெண்டு பேரும் புரியும். நல்லா இருக்கணுங்கிறது தான் ஆசை. இதில் என்ன இருக்குது?
ஆலோசனை நடத்துற கூட்டத்துக்கு மூத்த நிர்வாகிகள் யார்? அதுக்காக ஏன்னா நீங்க கௌரவ தலைவரா இருக்கிறீங்க,
ஒண்ணு, அதாவது நிர்வாகிகள் எல்லாரும், எங்க நிர்வாகிகள் எல்லாரும் மருத்துவரையாவை நேசிப்பாங்க, மருத்துவ மேல பாசத்தோடு இருப்பாங்க.
பொதுச் செயலாளர் போல.
அதே நேரத்தில் எங்க சென்னை அன்புமணி இன்னைக்கு அரசியலை முன்னிலைப்படுத்துறோம். அவர் அரசியல் அதிகாரத்துக்கு வரணுங்கிறது எல்லா என் விருப்பம், எல்லா அங்க தொண்டை எல்லாருடைய விருப்பம். இதுல மாறுபட்ட கருத்தே இல்லை. எங்க ஐயா நல்லா இருக்கணும், அவர் பின்னால இருக்கணும், அவரு தெய்வமா வழிபடணும் தான் எங்க ஆசை. சென்னை அன்புமணியை முன்னிலைப்படுத்தி அரசியல் அதிகாரத்துக்கு கொண்டு போகணும் தான் எல்லாருடைய விருப்பம். அதில் ஒன்றும் மாறுபட்ட கருத்தே இல்லை. இடையில இப்படி சில சூழ்நிலை அமைஞ்சிருச்சுன்னு தான் வேதனை.
சார், ஒரே ஒரு சின்ன விளக்கம் சார். இது நீங்க வந்து கட்சியோட கௌரவ தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்ட விதிகளின்படி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு பொதுக்குழு கூட்டி தலைவருக்கான தேர்வு திரும்பி நடைபெறுமா? அது என்ன சார் அது?
இல்ல, இதெல்லாம் இதெல்லாம் பேசி முடிவெடுக்க வேண்டியது கட்சி பிரச்சனைகள், வெளியில சொல்ல முடியாது. பேசுவோம், பேசி முடிவெடுப்போம்.
இல்ல, அது உண்மைதான், சட்ட விதி உண்மைதானா?
இல்ல இல்ல இப்ப இது என்னன்னு இப்ப எங்க ஐயா கிட்ட சென்னையெல்லாம் கலந்து பேசுவோம் நாங்க. அதுக்குள்ள அவசரப்பட வேண்டியதில்லை. இதுக்கு அது எது அதை பத்தி எதுவும் சொல்லவும் கூடாது, நல்லதில்லை.
இல்ல இல்ல அவசரமே பல விதி இல்ல, விதி சரியா இல்ல இல்ல சொல்லப்படுற விதி சரியா சார்? மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு பொதுக்குழு தலைவர்.
இல்ல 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 அது அது வெளியில பேசக்கூடாது, சொல்லக்கூடாது.